டோர்னமெண்டா ஒரே semifinal match Dragon Boys Sivaganga versus PANNER THEVAR ARAKATTALAI Pudukkottai. ரெண்டு டீமுக்கான மேட்ச் அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. டைம் கிட்டத்தட்ட நாலரை கிட்ட ஆன காரணத்தினால ஓனி மேட்ச் போனால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்குது. போன மேட்ச் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனால் ஸ்ரீ, நான் ஸ்ட்ரைக்கில் சுரேந்தர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் ஸ்ரீனி. ஃபர்ஸ்ட் ஒன் லேப்டாப் ஆட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட இங்கே நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஸ்ரீனி. செகண்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. இந்த முறை லேப்டாப் தெளிவாக ஆடி இருக்காரு.
தேத்தி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
பவுண்டரி போயிருந்தா பாஸாக போயிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு ரெண்டு ரன்.
இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பால் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. மூணு பாலில் இங்கே ஃபோர்த் ஒன் ஆட்டாருங்க தெளிவாக இங்கே கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
அருமையான ஒரு ஆட்டம்.
கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். போயிடுச்சு.
நான்கு போரை கடந்தது.
ஐயோ மழை வேறு தூர ஆரம்பிச்சிருச்சு. கொம்பை கிளம்புறதுனானா அவ்வளோதான், சோழியை முடிச்சு விட்றோம் இப்போ செமிஃபைனல் மேட்ச்சு. நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர் இருந்து ஃபாஸ்ட்டாக வந்தார். ஒரு சிங்கிள்.
சிறப்பாக
லாஸ்ட் ஒன் மோர் ஆ சாருங்க. இங்கே பாயிண்ட் தலைக்கு மேலே. இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடந்தது.
ஃபாஸ்ட்டாக அடித்தார். பவுண்ட்ரி ரெண்டு பவுண்ட்ரியுமே இங்கே ஆஃப் சைடு தான் அடிச்சிருக்காரு ரெண்டு பேட்ஸ்மேனும்.
நான்கு ஓட்டங்கள்.
ரெண்டாவது பவுண்டரியோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அதிரடியாக தனது ஆட்டத்தை வெளி
முதல் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க டிராகன் பாய்ஸ். செகண்ட் ஓவர் போட பிரசன்னா வரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலாக தான் மாறி இருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. ரெண்டு பவுலருமே இங்கே ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலாக தான் போட்டிருக்காங்க. Second one defence mind set கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? பிரச்சனை ஃபாஸ்ட்டாக விரட்டி போனார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அம்ஜத் பை கரெக்டாக அந்த எண்டில் பேக்கப்பும் இந்த எண்டில் ராஜ்கமல் கீப்பரும் ஸ்டம்புகிட்ட போய் நான் காரணத்தினால சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
ஒரு ஓட்டம் மட்டுமே. ஒரு ரன்.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. ஸ்டம்புக்கு மேலே வந்த காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா பிடிக்கல.
கேட்ச் மிஸ்.
ஒரு சிங்கிள்.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் ஸ்கூப் ஆட தான் பார்த்தாங்க. பிகைந்த ஸ்டம்பில் பேட்டில் பாடல. ஒன் மோர் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கரெக்டாக பட்டுருச்சுங்க. ரொம்ப நேரமாக என்ன ட்ரை பண்ணாங்களோ அதை கரெக்டாக இந்த முறை பட்டுருச்சு.
குட் ஷாட்.
ஒரு பவுண்டரி போயிருக்கீங்க ஸ்ரீ பேட்டில் பிகைந்த ஸ்டம்பில்.
ஃபோர். நான்கை கடந்தது.
ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் பட இங்கே நீலமணி குயிக்கூராக போட்டிருக்காரு. டைமிங்கே கிடைக்கல பேட்ஸ்மேனுக்கு. ஒரு dot ball.
Dot ball.
Second one again dot ball. Back to back ரெண்டு பாலையும் டாட்டா போட்டிருக்காரு.
Dot ball. Dot ball.
மூணு பவுலரும் முதல் பந்து அவங்களோட ஓவரில் டாட் பாலை போட்டிருக்காங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
தேர்ட் ஒன் பவுலர் கைக்கு தான் போகும். கன்சிவிட்டாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு மூணாவது ஓவரில்.
மீண்டும் ஒரு dot ball.
பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக ஆடினாருங்க. ஒரு inside out Chance for தாண்டி போகுதா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா வெங்கட் விரட்டி போனார்.
Good shot. Catch ஆகுமா? இல்லை.
ஆறு போயிருக்கு இங்கே.
சிக்ஸ்.
குவாலிட்டியான இன்சைட் அவுட்டில் ஒரு ஆறு.
ஆறு ரன்கள். சிக்ஸ்.
Next one இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காருங்க. எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் வெங்கட் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அதிரடியான ஆட்டம்.
பவுண்டரி போக வேண்டியதாக ஒரு ரெண்டு ரன் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். இங்கே நல்லா பேக்கப் பேக்ரம். நெக்ஸ்ட் ஒன் குத்துற நேரத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். நாலு டாட் பாலோட மூணு ஓவர் மூணாவது ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க. மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க டிராகன் பாய்ஸ். நாலாவது ஓவர் பட சீனி first one up to yorker வித்தே கொடுக்காத பந்து, கால் குத்து பந்து தெளிவாக எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காரு யாக்கிங் லென்த்தில். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் அந்த இடத்துல கல் இருந்துச்சு, ஆனாலும் தெளிவாக கேட்ச பிடிச்சாரு.
கேட்ச் அவுட்.
நீ பேட்ஸ்மேனா இங்கே சரண் தெளிவாக கட் பண்ணாருங்க. பாலோட வேகத்தை பயன்படுத்தி ஆடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து போர் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நல்லா சப் ஃபீல்டர் ஒரு சிங்கிள்.
இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து ஆஸ்டாருங்க. நேருக்கு நேர் தாண்டி போயிரும் நினைக்கிறேன் பவுண்ட்ரி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. சிறப்பான ஒரு ஆட்டம்.
ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க பிரசன்னா. ஸோ பவுண்ட்ரி போகும் தான் எல்லாருமே நினச்சாங்க.
அங்கு ஒரு ஃபீல்டர் அந்த பந்தினை சிறப்பாக தடுத்து இரண்டு ரன்களை சேவ் பண்ணியுள்ளார்.
இங்கே பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக செகண்ட் இன்னிங்ஸில் அது யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது.
குட் ரன்னிங். இரண்டு ரன்கள். இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு பாலா பிகைந்த சம்பள. அக்ரம் பாய் விரட்டி போகிறாங்க. நீலமணியை விரட்டி வராரு. யார் பால் எடுக்கிறான்னு பார்க்கலாம். அகைன் ஒரு டபுள், பேக் டு பேக் ரெண்டு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆர் சாருங்க மிட் விக்கெட்ல சான்ஸ் பார்
Good shot.
போயிடுச்சுங்க.
Six.
ஆறு தேவையான ஒரு ஆறு அப்படின்னே சொல்லலாம். இங்க Surender on fire taking responsibility அப்படின்னே சொல்லலாம். துண்டா ஆடி கொடுத்துருக்காரு இந்த மேட்ச்ல. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் ஐஎஸ்பிஎல் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் குத்த நேரத்துலேருந்து ஒரு extra bounce dot ball. Second one battle பட்டு கீழே பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நிற்க வச்சு மாறுறாங்க, மாறிட்டாங்க. விக்கெட்
Six ஆகுமா?
அடிச்சுட்டாருங்க. தாண்டி போயிருதா, கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா நல்ல டேக்கன் அங்கே நீலமணி.
சிறப்பான ஒரு ஆட்டம். கேட்ச் கேட்ச். Super fielding.
So வெளில போயிருச்சுன்னு நினச்சேன். நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு நீலமணி.
சிறப்பான கேட்ச் பிடித்துள்ளார்.
சூப்பரான ட்ரை. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் அண்ணாமலை. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு கண்ட்ரி திசையில். அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
கேட்ச் ஆகுமா?
நல்லா ஸ்டாப்புங்க, நல்லா கேட்சுங்க.
Catch catch.
Neerpalani Karthi one more wicket, back to back ரெண்டு விக்கெட் இழக்கிறாங்க.
Super fielding. சிறந்த முறையில் ஃபீல்டிங் செய்து கொண்டுள்ளார்.
இந்த ஓவரில் வர மூணாவது விக்கெட்டு. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காருங்க மைண்ட் செட் போட்டு. ஸோ ரெண்டாக மாற்றணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் மாற்றி விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ரெண்டு மூணாவது ரன்னும் ஓடி பார்ப்பார் பிரவீன். விக்கெட் ஆனாலும் பரவாயில்லன்னு கடைசி பால் அதன் காரணமாக ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். கொம்மனும் இங்கே கிளம்பிறங்கிட்டாப்புல.
ரன் அவுட். இரண்டு ஓட்டங்கள்.
மழை வந்துருச்சு. செகண்ட் இன்னிங்ஸ் பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு.
ஒரு ரன் அவுட்.
முதல் ஆட்டத்தின் கடைசி பந்து.
சாரி ரிமினி ஒரு பால் இருந்திருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன். பவுலர் கைக்கு தான் போகும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஜம்ப் பண்ணி வந்தார். பட்டுருச்சு விக்கெட். விக்கெட்டோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
விக்கெட். எதிர்த்து ஆட இருக்கும் பன்னீர் தேவர் அறக்கட்டளை அணியினர் முப்பத்தி ஒன்பது எடுத்தால் வெற்றி பெறலாம்.
ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடியல முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. முப்பத்தி ஒன்பது டார்கெட் பார் பன்னீர் தேவர் அறக்கட்டளை. முப்பத்தி எட்டு டார்கெட் அப்படிங்கிற பட்சத்தில் எங்கள் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது ராஜகமல், நான் சைக்கிளில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிறுகல் பந்து வீச்சாளர் அருண்.
ஓவர்கள் முடிவு பெற்ற நிலையில்
சாரி முப்பத்தி ஒன்பது target. First over first one first பாலே சுற்றிக்கிறதுக்கான ட்ரை, பேட்டில் படல. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சா? ஏ சாரிங்க, பவுண்ட்ரி. ஸோ அந்த பக்கம் ஃபுல்லாக கிரேஸாக இருக்கா, பந்து உருண்டு போகும்போது எங்கே போகுதுன்னே கரெக்டாக கணிக்க முடியல. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, இதையும் கரெக்டாக ஆஸ்டாருங்க.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
One more boundary, back to back ரெண்டு பவுண்ட்ரி போயிடுச்சு. இங்கே பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக முன்னாடியே குத்திருச்சு.
நான்கை
Dot ball off to yorker எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. வித்தே கொடுக்காத பந்து இங்கே டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர், அகைன் ஒரு டாட் பால் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. முதல் ஓவரை இங்கே ரெண்டு பவுண்ட்ரி மட்டும் ரெண்டாக போயிருக்கு.
டாட் பால்.
எட்டு ரன் அடிச்சிருக்காங்க.
ஒரு ஓவர் முடிவு பெற்ற நிலையில் விக்கெட் இழப்பின்றி அணியின் எண்ணிக்கை எட்டு.
ஸோ ஆல்மோஸ்ட் எட்டு ரன் ரேட்டு, எட்டு ரிக்யூர் ரன் ரேட் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவராக எட்டு ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆட்டம்
ஸோ லெக்கமீரோட ஃபேன்ஸ் இவங்க தான் ரொம்ப நேரமாக அவருக்கு சேர பண்ணிக்கிருக்காங்க. மேட்சுக்குன்னா செகண்ட் ஓவர் போட எங்கள் பிரவீன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டிடுதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
சிறப்பான ஒரு ஆட்டம். நான்கை கடந்தது.
ரெண்டு பேட்ஸ்மேனும் ஆஃப் சைடு தான் அடிச்சிருக்காங்க.
ஃபோர்.
செகண்ட் ஒன் அதிவேகமாக போட்டிருக்காரு. அதன் காரணமாக ஒரு புள்ளி பந்து. தேர்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு, தெரிச்சு போயிருக்கு.
அற்புதமான ஒரு ஆட்டம்.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? எஸ், நல்லா டேக்கன். முதல் விக்கெட் வெங்கட்டோட விக்கெட்டை இழக்கிறாங்க.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா விக்கி ஆன் ஸ்ட்ரைக். சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு. லக்கிலி விக்கெட் இங்கே விக்கியோட விக்கெட்டை இழக்கிறாங்க.
தொந்தரவாக இருக்க முயன்றார், அது கேட்ச் என்றாகியது.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டு, மொத்தமாக மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்கன்னு சாரி ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
விக்கெட் ராஜா
நீ பேட்ஸ்மேனா எங்கள் நீலமணி ஹட்டி விக்கெட் எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். எங்கள் பிரவீன் தரையிட தரையாக தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
எடுக்க முடியவில்லை.
விரட்டி வந்திருக்காரு ஃபீல்டர்.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். ரொம்ப லோ கேப்டாக வந்துருச்சு. கீப்பர் துரிதமாக குனிஞ்சு பிடிச்சிட்டாரு. ஒரு டாட் பால், எக்ஸலண்ட் ஓவர். இந்த ஓவர் அஞ்சே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
டாட் பால்.
முதல் பால் பவுண்டரி போனதுக்கப்புறம் அடுத்த அஞ்சு பாலில் ஒரு ரன்னு ரெண்டு விக்கெட்னு சூப்பராக போட்டிருக்காரு பிரவீன். ரெண்டு ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க பன்னீர் தேவர் அறக்கட்டளை. இவன் இருக்க ஃபர்ஸ்ட் ஒன் கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு.
அதிரடியான ஒரு ஆட்டம்.
ஃபீல்டரே இல்லைன்னு நினைக்கிறேன். ஐயோ இருந்திருக்காங்க, ஸ்டாப் பண்ணிட்டாரு பவுண்டரி போக விடாமல். ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு, பவுலர் கைக்கு தான் போயிருக்கு. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே முக்கியமான நேரத்தில். பாலோட தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஐயோ சேஃபாக கீழே வந்துட்டார் பேட்ஸ்மேன். அதில் ஸ்டாப், ஒரு சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டா மாத்துறாங்களா? ஃபாஸ்ட்டாக கீப்பரும் போனார், ரெண்டு பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக போயிட்டாருங்க அவங்களோட எண்டுக்கு. அதன் காரணமாக ஒரு சிங்கிள். வரல ரிமைனிங் ரெண்டு இருக்குது. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு முக்கியமான நேரத்தில். வேல்யூபிள் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே அருண். ஒரு மாதிரி இந்த ஓவரை மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே லாஸ்ட் ஒன் மோர் பால் காலில் தாங்க பட்டிருக்கு. What an over. இங்கே ரெண்டு குவாலிட்டி பேட்ஸ்மேனை வச்சு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. இந்த ஓவரை இந்த சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ அவரை நம்பி ரெண்டாவது ஓவர் கொடுத்தாங்க. அந்த வேலையை எங்கள் பக்கபலமாக பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம் அருண். Super over. மூணு ஓவருக்கு பதினெட்டு. ரிமினி இருக்க பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி ஒன்று.
மிஞ்சி
நாலாவது ஓவர் பட சரண். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே உள்ளே வந்ததை வெளில அடிச்சாருங்க கிரவுண்டை விட்டு. பவுண்ட்ரி யாரா செக் பண்ணி கொடுப்பாங்க.
நான்கு ரன்கள்.
பவுண்ட்ரி தான் போயிருக்கு. ஸோ ஃபீல்டரை ரொம்ப உயிராக வச்சுருக்காங்க. அதன் காரணமாக ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. வேல்யூபிள் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சரண். பத்து பாலுக்கு பதினேழு அடிக்கணும். தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டா? விக்கெட்டாக இருந்தால் மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். கேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க இங்கே. ஒரு சிங்கிள். மேலே இந்த பால் கேட்சை பிடிச்சிருந்தா ராக்கெட்டோட விக்கெட்டை பறி போயிருக்கும்.
ஒரு ரன்,
நியூ பேட்ஸ்மேன் தான் ஸ்ட்ரைக் வந்திருக்கணும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் முக்கியமான நேரத்தில் நீலமணி பேட்லேருந்து சான்ஸ் பார் தாண்டிருந்தா போயிரும்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி, எஸ் பவுண்ட்ரிங்க.
நான்கு ரன்கள்.
ஸோ ப்ரெஷரான சுச்சுவேஷனில் ஒரு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் எட்டுக்கு பன்னெண்டு விட்டு தட்டியிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் பார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. விக்கெட்டு இல்லைங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். ஸோ ரிமினி இருக்க ஏழு பாலுக்கு பத்து அடிக்கணும் இங்க. ஏழுக்கு பத்து முக்கியமான பால். டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. வேல்யூபிள் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்க சரண்.
டாட் பால் ஓவர்.
கடைசி ஆறு பாலுக்கு பத்து ரன்னா மாத்திட்டாங்க. ஸோ ஆறுக்கு பத்து யார் போட போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் இங்க.
நான்கு ஓவர்கள் முடிவு பெற்ற நிலையில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு
ஈஸி ஆறுக்கு பத்து. ஸோ இவங்களோட ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச், ஆமாம் ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் ஆறுக்கு ரெண்டு அடிக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இவர் தான் நல்லா போட்டு மேட்சை வின் பண்ண வச்சிருந்தாரு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜ்கமல். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா?
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் தெளிவாக நிற்க வச்சிருக்காங்க. ஒரு சிங்கிள்.
இங்கு ஒரு ஃபீல்டர் அதை சிறப்பாக தடுத்து
ரெண்டாவது ரன்னும் மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடிக்கலைங்க, கையில் வச்சுட்டாரு.
இரண்டு ஓட்டங்கள்.
ஒரு ரன்னை ரெண்டாக மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ரிமினி இருக்க அஞ்சுக்கு எட்டு.
இரண்டு
செகண்ட் ஒன் அஞ்சுக்கு எட்டு. சூப்பராக அடிச்சாருங்க. பாயிண்டில் அடிச்சிருக்காரு. ஒரு பவுண்டரி ஆறான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க.
நான்கு நான்கு ஓட்டங்கள்.
ராஜ்கமல் பேட்ல இருந்து வேல்யூபிளான பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
எஞ்சியுள்ள நான்கு பந்துகளில்
ரிமினி இருக்க நாலு பாலுக்கு நாலு அடிக்கணும். பால் டு பால் மேட்சாக மாறிடுச்சு. நாலு பாலுக்கு நாலு அடிக்கணும். தேர்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் ஓடிடுறாங்களா? ஓட்டாருங்க, ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. உடம்புலேயே பட்டிருந்தாலும் ஒரு சிங்கிள். ரிமினி இருக்க மூணு பாலுக்கு மூணு அடிக்கணும்.
மூன்றிற்கு மூன்று.
ரிமினி இருக்க மூணு பாலுக்கு மூணு அடிக்கணும்.
வெல்லப்போவது யார் பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீலமணி இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. ஃபோர்த் ஒன் கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணிட்டு சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சரண் வேகமாக விரட்டி வந்திருக்காரு.
சிறப்பான ஒரு தடுப்பாட்டம்.
சிங்கிள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சிங்கிள்.
இரண்டுக்கு இரண்டு.
ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு ரெண்டு. தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. கேப்பில் போகுதான்னு பார்த்தா அங்கே பிடிச்சி அடிக்கிறாங்களா? எஸ், விக்கெட்டை மாற்றிட்டாங்க. இங்கே ராஜ்குமாரோட விக்கெட் பறி போகுது. கடைசி ஒரு பாலுக்கு ரெண்டு. நியூ பேட்ஸ்மேன் சைக்கிள் இருக்கணும். என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். மேட்ச் அண்ணல் பறக்கும் அரையிறுதி போட்டியோட கடைசி பந்தா இல்லை சூப்பர் ஓவருக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களான்னு பார்க்கலாம். கடைசி ஒரு பாலுக்கு ரெண்டு அடிக்கணும். நீலமணி ஸ்ட்ரைக்கில் இருக்க போறாரு. லாஸ்ட் ஒன் முக்கியமான பால். அடிச்சாருங்க. இங்கே அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். இல்லைன்னா ரெண்டாவது ஒன்று ஓடி பார்ப்பாங்க. சூப்பர் ஓவராக தான் மாறும்னு நினைக்கிறேன். S, Match super ஓவருக்கு போயிடுச்சுங்க.
super over. மிகவும் விறுவிறுப்பான நேரத்தில் இரு அணிகளும் சூப்பர் ஓவர்.
ஸோ மேட்ச் டை. இங்கே சூப்பர் ஓவருக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. குறைவான ரன் அடிச்சிருந்தாலும் இங்கே நல்ல டீமுக்கு எகென்ஸ்டாக சூப்பராக பவுலிங் போட்டு கொடுத்துருக்காங்க டிராகன் பாய்ஸ். ஸோ சூப்பர் ஓவரில் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இப்போ பேட்டிங்கில் இருக்க போகிறது பன்னீர் தேவர் அறக்கட்டளை. ஃபீல்டிங்கில் அப்படியே டிராகன் பாய்ஸ் இருப்பாங்க. ஸோ லெஃப்ட் ரைட் காம்பினேஷனில் இங்கே சூப்பர் ஓவரில் இறக்கியிருக்காங்க அம்ஜத் பாய் அண்ட் விக்கி.
சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் ரசிகர்கள் கை
ஸோ மேட்ச் பரபரப்பாக போய்க்கிருந்துச்சு. தண்ணி கேட்டோன்னே தம்பி தான் வேகமாக போயிட்டு வந்தார்.
இருக்கணும்ல.
ரொம்ப thanks bro. ஏன் ரொம்ப வெக்கப்படுறீங்க? சூப்பர் ஓவரில் ஒன் அண்ட் ஒன்லி ஓவர் போட எங்கள் பிரவீன் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் Amjad.
போட்டியினை விரைந்து முடித்து தருமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
First one super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால்.
Dot ball,
செகண்ட் ஒன் பெரிய சுத்து, again dot ball. Back to back முதல் ரெண்டு பாலையும் டாட் பாலாக போட்டிருக்காரு எங்கள் பிரவீன்.
dot ball, super super super. சூப்பரா பந்து போட்டு
சூப்பர் ஓவரில் தேர்ட் ஒன் டிஃபன்ஸ் மைண்ட் சார் தட்டி விட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா ரெண்டு ஓட்டாங்க இந்த பாலில்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. ஃபோர் ஆகுமா? இல்லை, ஒரு சிறிய தடுமாற்றம்.
சூப்பர் ஓவருக்கான முதல் ரன்னை ரெண்டாக மாற்றுறாங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
மூணாவது ரன் ஓடிடுறாங்களா? கீப்பர் பாஸாக போயிட்டாருங்க. ரெண்டு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. ஸோ அவரை தாண்டி இருந்தால் இங்கே பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருந்திருக்கும்.
Very good, good ball, super fielding.
ஒரு Single போயிட்டு இங்கே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஸோ இப்போ சைக்கிளில் இருக்குது அம்ஜத்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ கண்டிப்பாக ஒரு பவுண்டரியாக சிக்ஸாவது தேவை அப்படிங்கிற முனைப்பில் இருப்பாங்க பன்னீர் தேவர் அறக்கட்டளை. அந்த சிக்ஸை இங்கே கொண்டு வராங்கிற மாதிரி அடிச்சாருங்க அம்ஜத் பாய்.
காட்டி விட்டார். நாம் எதிர்பார்த்ததை விட மிகவும் உயரமாக காட்டிவிட்டார்.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறு. சூப்பர் ஓவராக தேவையான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
இவர் ஒரு அதிரடி ஆட்டக்காரர் என்பதை
PANNER THEVAR ARAKKATTALAI.
நிரூபித்து விட்டார்.
Last one more. சூப்பராக ஆனார் குவாலிட்டியாக. ஆனால் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா, பவுண்டரிக்கு பந்து போயிருதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அதிரடியான ஒரு ஆட்டம். நான்கை கடக்குமா? இல்லை.
What an எஃபோர்ட்.
அதனை சிறப்பாக தடுத்து இரண்டு ரன்களில் நிறுத்தியுள்ளனர்.
இங்கே சப்ஸ்டியூட் ஃபீல்டராக போயிருந்தாலும் அக்கறை வட்டத்தில் இருந்து ஒரு பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி ரெண்டு ரன் ஃபுல் எஃபோர்ட் போட்டாருங்க. சரியான ஃபீல்டிங்கை போட்டிங்க.
ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் விக்கெட் இழப்பின்றி அணியின் எண்ணிக்கை பதினொன்னு.
இதோட சூப்பர் ஓவரில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிவுக்கு வந்துருச்சு. பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. பன்னெண்டு target for Dragon Boys.
Super super super, அருமை.
So இந்த பக்கமாக சூப்பர் ஓவரில் பேட்டிங்கு சுரேந்தர் அண்ட் ஸ்ரீ இருக்க போகிறது. சுரேந்தர் ஆன் சைக்கிளில் ஸ்ரீ ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஸ்ரீ சீனி சாரி ஃபஸ்ட் ஓவர் சொன்னேன், பவர் பிளே ஓவர், ஐயோ சாரி சூப்பர் ஓவர் ஓவர் ஃபுல்லாக ப்ரெஷராக போய்க்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஆறுக்கு பன்னெண்டு ஃபர்ஸ்ட் ஒன். ஃபாஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு.
நான்காகுமா?
நல்லா ஸ்டாப் பண்ணுறாரு அங்கே கார்த்தி.
சிறப்பான ஒரு தடுப்பு, ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு சிங்கிள் எக்ஸலன்ட் த்ரோங்க. அஞ்சுக்கு பதினொன்று செகண்ட் ஒன் ரிவர்ஸு கரெக்டாக ஆனார். ஆனால் சூப்பர் டேக்கனுங்க. இங்கே ஃப்ளெக்சிபிளாக போய் கிரேட்டாக கேட்சை பிடிச்சாரு.
அவுட். ஆர் பிரபு என்ற கருப்பையா அதிமுக புதுக்கோட்டை மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் அவர்களை
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. ஸ்ரீயோட விக்கெட். அவரை தாண்டிருந்தா பவுண்டரியாக இருந்திருக்கும். ஹல்லக் நாலுக்கு பதினொன்று ஒரு விக்கெட்டு தான் கையிலையும் இருக்குது. சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா?
கேட்ச் ஆகுமா? கேட்ச்.
புடிச்சாருங்க. What a taken.
Catch super.
So அக்கறை வட்டத்தோட ரெண்டு சப்ஸ்டியூட் ஃபீல்டர் வந்து ரெண்டு தரமான கேட்சை பிடிச்சி இங்கே மேட்சை மாற்றிட்டாங்க. ஸோ இதோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் பன்னீர் தேவர் நினைவு அறக்கட்டளை அணியினர்கள் வெற்றி பெற்றுள்ளனர்.
இங்கே பன்னீர் தேவர் அறக்கட்டளை கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட், பட் ஹாலக்.
சிறப்பாக தனது ஆட்டத்தினை வெளிப்படுத்திய ஆட்டத்தை வெளிப்படுத்திய சிவகங்கை.